எல்லாருக்கும் வணக்கம் சொந்தாங்களே. இது சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான். மதியம் போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து ராக்கியை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னைக்கு வீடியோவில் வந்து கொஞ்சம் க்ளூ மாதிரி கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது சின்ன கார்ட்டூன் சேனல் தான். ஸோ வந்து யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். ரொம்ப வந்து எனக்கு புரியுது, நீங்கள் கார்ட்டூனாக பார்க்காம அதை வந்து ரிலேட் பண்ணிக்கிறீங்க உங்கள் லைஃப் கூட. எனக்குமே அப்படி தான். நான் ஒரு எமோஷ்னலாக டைலாக் பேசும்போது கண்டந்து தானாக தண்ணீர்லாம் வந்திருக்கு. எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. பட் ஆனால் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ, என்னால் என்ன பண்ண முடியுமோ, எனக்கு என்ன வருதோ அதை தான் என்னால் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, என்னுடைய தாட்டில் வந்து இந்த மாதிரிலாம் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதை தான் நான் ஸ்டோரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது கார்ட்டூன் தான், ரொம்ப சீரியஸாக எடுத்துகிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. வந்த எல்லா கமெண்டை விட அந்த ஒரு கமெண்ட் மட்டும்தான் எனக்கு பாசிட்டிவாக இருந்துச்சு. நீங்கள் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல வரல. ஒரு ஸ்டோரி லைனை வந்து கொண்டு போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். காமெடி ஜானர் வந்து என்னுடைய மைண்ட் செட்லேயே இல்லை. அது ஏன்னு தெரியல, எனக்கு வர மாட்டேங்குது. ஆக்சுவலாக அதுதான் உண்மை. எனக்கு அது தெரியல, எனக்கு வரல. அது சொல்கிறதுக்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. எனக்கு இந்த மாதிரி தான் வருது, ஸோ அந்த மாதிரி பண்ணுறேன். ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சாரி, தப்பாக பேசியிருந்தா சாரி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னல உன் பொண்டாட்டி போன் வந்தவொடனே வெடுக்கு வெடுக்குன்னு எடுத்தா படபடன்னு ஓடுனா போனை தூக்கிட்டு உள்ளோடி ஓடிட்டா. ஏன் ஏன் முன்னாடி எல்லாம் உட்காந்து பேச மாட்டாளமோ? யாருல அப்படி பேசலான ஆளு போனு தனியா கொண்டு போய் பேசுற அளவுக்கு?
யார் யாரு? அவங்க அண்ணன் தான்.
அண்ணனா? ஆஹ் நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த ஒரு வாரமா அந்த சாருபில வந்ததுல இருந்தே ஒரே போன் பண்ணி தங்கச்சிமா எப்படி இருக்க, தங்கச்சிமா தூங்குனியா, தங்கச்சிமா சோறு தின்னியா, தங்கச்சிமா தங்கச்சிமா தங்கச்சிமா. இத்தனை நாள் இல்லாத தங்கச்சி இன்னைக்கு மட்டும் எங்க இருந்துல வந்துச்சு அவனுக்கு புதுசா?
காரியக்காரமா, காரியம் ஆகணும்னா காலை கூட பிடிப்பான். ரகு கல்யாணத்துக்கு வரல, ரேஸ்மா கல்யாணத்துக்கு வரல, நம்ம வீட்டுல நடக்கிற நல்லது கெட்டது எதுலயுமே கலந்துக்கிட்டது இல்ல இது வரைக்கும். ஆனா இவ பாரு, அண்ணன் அண்ணன் எப்படி பின்னாடியே ஓடுறான்னு சொல்லிட்டு. பாசம் எங்க இருந்து வருதோ அந்த இடத்த விட்டுறான். பாசமே இல்லாம வியாசம் போடுறாங்க பாரு, அவங்க கிட்டதான் போயிட்டு வலிய வலிய நின்னு பேசுறான். என்னத்த சொல்லுறது, நம்ம எதனா சொன்னோம்னா சண்டைக்கு தான் வரா. அதனால நானும் அமைதியாம சட்டை காத்துக்கிட்டு இருந்துக்கிறேன்.
ஆஹ் சரி சரி. ஆமா, போனே பார்க்காம நீ எப்படி கண்டுபிடிச்சா அவங்க அண்ணன் நானு?
இது என்ன பெரிய உலக அதிசயமா என்ன? அவ நம்பருக்கு ரெண்டே பேர் தான் போன் பண்ணுவாங்க. அதிகபட்சம் நான் பெத்து வச்சிருக்க பிள்ளைங்க, இல்லைன்னா நானு. அப்படியும் இல்லைன்னா அவ சைட்ல இருந்தா அவங்க அண்ணன். அதுவும் இல்லாம பாட்டை பாத்தியா, எங்க அண்ணன் எங்க அண்ணன் அந்த வாரி வழங்குறதுல மன்னனா. உம் அப்ப நம்ம எல்லாம் பிச்சைக்காரனா நினைக்கிறோமா?
ஓ அப்படி, சரி சரி. அந்த வாரி வழங்குறதுல மன்னனோ அவங்க அண்ணன். ஆஹ்.
அப்ப நம்மளும் நீ சொன்ன மாதிரி உண்மையா பிச்சைக்காரங்களா தான் இருந்திருக்கோம் இத்தனை நாள். அவன் மேல அன்பு கட்டாம அக்கறை கட்டாம பாத்தியா, நம்மளுக்கே தெரியாம இருந்திருக்கும் போல. சரி சரி, என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குமா. நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு வலிஞ்சு வலிஞ்சு பியாசரா, தேடி தேடி வரப்பிள்ளைய விரட்டி விரட்டி அடிக்கிறா.
சின்னம்மா சொல்ற, யாரு விரட்டி விரட்டி அடிக்கிறா? புரியல.
ஆஹ் அது வந்து ஒண்ணும் இல்லையா, காப்பி எடுத்துட்டு வரேன் போட்டு என்ன குடிப்போம் இரு.
அம்மா என்னன்னு சொல்லுமா.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னல, அது என்ன ஏதுன்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பான் இவன். இரு காப்பி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஐயா ஐயா முருகன் வந்திருக்கேன் ஐயா.
முருகனா? முருகன் ஏன் இந்த நேரத்துல வந்திருக்காரு?
ஆ உள்ள வாங்க முருகன், மேல இருப்போம் வாங்க.
ஐயா ரோசனே.
அண்ணே எப்படி என்ன இருக்கேன்? நல்லா இருக்கியாண்ணே? சாப்பிட்டியாண்ணே? மைனி எப்படி இருக்காங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? ஆ எப்படி அண்ணே இங்க வரலாம் இல்லைன்னு என்ன பாக்குறதுக்கு? யானே என்ன பார்க்க வரவே மாட்டேங்கிற. கடைசி அம்மா கூட்டிட்டு போறதுக்கு வந்தது. அதுக்கப்புறம் இங்க வந்து என்ன பார்க்கவும் செய்ய மாட்டேங்கிற, போனும் பண்ண மாட்டேங்கிற. போ அண்ணே, நீ ரொம்ப சுயநலமா இருக்கா.
ஐயோ என்னம்மா தாட்சாயினி நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
போனே, சும்மா சும்மா எதையாச்சும் பேசி நீ அப்படியே என்னை ஏமாத்த தான் செய்யற. ஏதோ சாரு இங்க வந்து இருக்க போய் நீ போன் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுவும் இந்த ரெண்டு நாளா தான் ரொம்ப அடிக்கடிக்கு போன் பண்றியே தவிர சாரு வந்த நாள்ல இருந்து எப்படி இருக்கா என்ன இருக்கான்னு கேட்டதுதான். அதுக்கப்புறம் போன் பண்ண மாட்டேங்கிறியே. உனக்கு ஏதாச்சும் விஷயம் கேட்கணும்னா மட்டும் போன் பண்ணிக்கிற. ஏன்னே என் தங்கச்சி ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்ல மைனி என் கூட எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா?
ஐயோ தாட்சாயினி, அவ அப்படிலாம் ஒரு நாளும் சொல்லவே மாட்டான். நீ வேற ஏன் சும்மா அவளை போட்டு வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்க? ஆஹ் நல்லா இருக்கியா? நீ எப்படி இருக்க? ஆஹ் வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? மச்சான் நல்லா இருக்காரா? உன் மாமியார்லாம் நல்லா இருக்காங்களா? ரகு, ரேஸ்மா, அப்புறம் மருமவ எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க, இருக்க வேண்டியவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
அம்மா ஷீனா.
மேம் உங்களுக்கு ரொம்ப நேரமா ஃபோன் ரிங் ஆயிட்டே இருந்துச்சு மேம். அதனால தான் மேம் ஃபோன் எடுத்துட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி கால் கிட்ட வந்திருக்கோம் மேம்.
ஐம்பது காலா? ஐம்பது கால் பண்ற அளவுக்கு யாரு எனக்கு போனை கட்டு?
பிரியான்னு இருந்துச்சு மேம் நம்பர்.
பிரியாவா? சிந்தலூசா? ஸ்ரீனா நான் பேசிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டா இருக்கு. நீங்க ஒரு கப் காஃபி மட்டும் ராமு எடுத்துட்டு வர சொல்ல முடியுமா?
Ah okay ma'am.
ஆ அப்புறம் வெளியே ஓபி பேஷண்ட் இருந்தாங்கன்னா அனுப்பி வைங்க சரிங்களா? ஜெனிஃபர் இன்னைக்கு டியூட்டி அட்டன் பண்ண மாட்டாங்க. ஜெனிஃபர் ஃபுல்லாவே ராக்கியை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால ஓபி பேஷண்ட் எல்லாமே நான் பாத்துக்கிறேன். ஓபி பேஷண்ட்டை இங்கே அனுப்பி வைங்க.
Ah okay ma'am. Ma'am ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே மேம்?
என்ன சரிண்ணா, ஏதாச்சும் கேஷ் எதனா தேவைப்படுதா?
ஐயோ மேம் அதெல்லாம் இல்லை மேம். சாரு ராக்கி பற்றி தான் மேம். தப்பாக எடுத்துக்காதீங்க மேம், எனக்கு இது தேவையில்லாத விஷயம் தான். பட் இருந்தாலும் சாரு இங்கே வந்து கொஞ்ச நாள் பழகுனதுல கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டோம் ஃப்ரெண்டு. அவள் அவ்வளோ கஷ்டப்படுறதை என்னால் பார்த்து இருக்க முடியல மேம். ஒரே ஒரு டவுட்டு மட்டும்.
சரி கேளுங்க, தயங்கி தயங்கி ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ராக்கியோட கண்டிஷன் காலையிலேருந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். வென்டிலேஷனில் வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஓகேவா மேம்? அதிகபட்சம் சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் தான் வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம காலையில் லெவன் ஓ கிளாக் ஆரம்பித்தோம், இப்போ சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. என்ன கண்டிஷன் ஏதாச்சும் ஷேர் பண்ண முடியுமா மேம்? எனக்கு தெரியும் மேம் பர்சனலாக ஷேர் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி, பட் இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது மேம். சின்னவாக இருக்கும்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு. என்னால கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது அவன் கண்டிப்பா சீக்கிரமா ரெக்கவர் ஆகி வந்துருவான்னு சொல்லி. பட் இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்த்ததுக்கு சக்ஸஸ் ரேட்டாக தான் இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்போ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இதே மாதிரி இம்ப்ரூவ் ஆயிருந்துச்சுன்னா அதிகபட்சம் இன்னைக்கு நைட்டு ரெக்கவர் ஆயிடுவான். பார்ப்போம் என்னன்னு சொல்லி. வென்டிலேஷன் ப்ராசஸ் ஒர்க் அவுட் ஆகிட்டு தான் இருக்கு. பட் ஆனால் நம்ம கான்ஃபிடென்ட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவன் ரெக்கவர் ஆயிடுவான்னு சொல்ல முடியாது. நீங்கள் இதை யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். ஓகே?
ஆ okay ma'am.
ஆ ஒரு நிமிஷம். சாரு மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது. என்னாச்சு சாரு இப்போ எப்படி இருக்கா?
ஆ ஓகே தான் மேம். சார் தான் மேம் சாரு மேம் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ட்ரிப்ஸ் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்காங்க. நான் ராக்கியை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மேம். நீங்க அலோவ் பண்ணலாம்ல மேம்?
நோ நோ, வாய்ப்பே இல்லை. சிவ போயிட்டு அங்கே எமோஷ்னலாக அழுதுட்டானா அவ இன்னும் கொஞ்சம் டவுன் ஆயிடுவான். இப்பதான் சக்சஸ் ரேட் வந்துட்டே இருக்கு. ஸோ அவ வெயிட் பண்ணியே பார்க்கட்டும். இவ எவ்வளவு ஃபீல் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம அவ ஃபீல் பண்றோன்ற காரணத்துக்காண்டி நீ போயிட்டு பாருன்னு சொல்லி அவ அங்க எமோஷ்னல் ஆகி அவன் அதுல அதுல இருந்து ரெக்கவர் ஆகி வராம டவுன் ஆயிட்டானா ரொம்ப ரிஸ்க் ஆயிடும். ஸோ அதுவும் இல்லாம ஐசியூல இருக்க பேஷண்ட்டை இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல போயிட்டு நம்ம பார்க்க விட மாட்டோம். அது உங்களுக்கு தெரியும்ல. அவன் ஃபீல் பண்றது எனக்கு புரியுது. பார்ப்போம், இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்னன்னு தெரிஞ்சிடும். ரகு ஹேண்டில் பண்ணிப்பான். நீங்க எதுவும் ஃபீல் பண்ணிக்காதீங்க.
ஆ okay ma'am.
ஃபோனை கொடுங்க ரீனா. அப்புறம் காஃபி மட்டும் ப்ளீஸ்.
Ah sure ma'am, நான் ராமு கிட்ட சொல்லிடுறேன்.
ம் ஓகே ரீனா.
சாரு அழுதுகிட்டே இருக்க சாரு, உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது சாரு, புரியாமலாம் இல்ல. சொல்றதை கேளு. நம்ம நம்பிக்கையா இருக்கணும் சாரு. அப்பதான் நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டுட்டு போகாம இருப்பாங்க. அவர் உன் மேல எவ்வளவு ஹோப் வச்சிருப்பாரு, மறுபடியும் என்னுடைய சாரு வந்துருவான்னு சொல்லி. அந்த ஹோப்ல தான் நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதே மாதிரி நீ நம்பு சாரு, கண்டிப்பா அவர் வருவாரு. இப்படி நீ உட்காந்து அமைதியா அழுதுகிட்டே இருக்கிறதுனால ஏதாச்சும் மாற போதா என்ன சொல்லு? உனக்கு புரியாது என்னோட கஷ்டம் என்னன்னு, உங்க யாருக்குமே புரியாது. கூட இழந்தவன் இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்ப இல்லாத போதுதான் தெரியுது அதோட வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லி. ஒரு வாட்டி இழந்து மறுபடியும் அந்த பொருள் மறுபடியும் கைக்கு கிடைக்கிற மாதிரி கிடைச்சு மறுபடியும் என்னை விட்டு போகும்போதுதான் தெரியுது அதோட வலியும் வேதனையும் ரெண்டு மடங்கு இல்லை, சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்கும். உனக்கு அது புரியாது. இங்க பாரு சாரு, ட்ரிப்ஸ் போட்டுக்கோ சாரு, சொல்றதை கேளு சாரு. இப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி? இல்ல நான் போட்டுக்க மாட்டேன் சார்.
ரீனா நான் பேசிக்கிறேன், நீங்க போய் ட்ரிப்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ஆ ஓகே சார். மாமா ப்ளீஸ் மாமா, எப்படியாச்சும் காப்பாத்திருங்க மாமா. என்னால முடியல மாமா, என்னால இதுக்கு மேல அவனை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது மாமா. ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் மாமா.
ப்ளீஸ் மாமா, என்னால இதுக்கு மேல அவனை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது மாமா. அவன் என்ன தேடி தேடி வரும்போதெல்லாம் நான் அவனை விலைக்கு விலைக்கு வச்சேன். ஆனா இப்ப என்னால இருக்க முடியல மாமா. ப்ளீஸ் மாமா, அவன் இல்லைன்னா நான் செத்துருவேன் மாமா. ப்ளீஸ் மாமா.
லூசா சாரு, நீ லூசான்னு கேக்குற, பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. செத்துருவன்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்து சாப்பிடாம கடந்து இதெல்லாம் பண்றன்றதுனால நீ தியாகின்னு பட்டம் ஏதாச்சும் கொடுக்க போறாங்களா? பைத்தியக்காரத்தனமா பண்ணாத, புரிஞ்சுச்சா உனக்கு? ஒழுங்கு மரியாதையா சிப்ஸ் போடு. ஆ
மாட்டேன், நான் போட்டுக்க மாட்டேன், நான் சிப்ஸ் போட்டுக்க மாட்டேன். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்க அவனை அவனுக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லுங்க, நான் ட்ரிப்ஸ் போட்டுக்கிறேன். நீங்க சொல்லுங்க மாமா, அவனுக்கு எதுவும் ஆகல தானே? ராக்கி நல்லா வந்துருவான் தானே? நீங்க எல்லாரும் சும்மா தானே மாமா சொல்றீங்க? இப்போ ஓகே தானே மாமா? ராக்கி நார்மலா இருக்கான் தானே? சொல்லுங்க மாமா, அவன் வந்துருவான்னு சொல்லுங்க மாமா.
லூசு மாதிரி பேசாத சாரு. இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்க நீ? இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்கன்னு கேட்டேன். இங்க பாரு, நம்ம லைஃப்ல முக்கியமானவங்க இழக்கிறோம் அப்படின்னா நிறைய காரணம் இருக்கும், புரிஞ்சுக்கோ.
நான் இழக்க மாட்டேன், அவனை இழக்க மாட்டேன். என்னால அது முடியாது மாமா, சத்தியமா சொல்றேன், என்னால முடியாது மாமா. என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான்னு நினைச்சேன். நான் மூணு மாசம் வீட்டை விட்டு வெளியே வரல மாமா. என்னால அந்த பெயினை தாங்கிக்க முடியல. இப்ப அவன் என்னை விட்டுட்டு எல்லாம் போல, ஏதோ சுச்சுவேஷனால ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காம பிரிஞ்சிருந்திருக்கோம். இப்போ என்னால சத்தியமா முடியாது மாமா. எனக்கு எப்படியாச்சும் என் ராக்கியை காப்பாத்தி கொடுத்துருங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் நான் பண்றேன் மாமா, எவ்வளவு பணம் வேணாலும் நான் சம்பாதிச்சு கொடுக்குறேன். ப்ளீஸ் மாமா.
ஐயோ சாரு, நம்ம சக்திக்கு மீறி நிறைய விஷயம் இருக்கு சாரு. இது மெடிக்கல், என்னன்னு உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு புரியல சாரு.
சரி ஓகே, ஒரே ஒரு வாட்டி நான் அவனை போய் பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன். இதுக்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க மாமா. இது உங்களால முடியல, இது உங்க சக்திக்கு முடியல மாமா. சொல்றது கேளுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
ஐயோ சாரு, உனக்கு புரியுதா இல்லையா? இப்ப நீ போயிட்டு அவனை பாப்ப, அங்க உட்காந்து அழுவ, அதனால இன்னும் கொஞ்சம் அவனை டவுன் ஆவனை தவிர அவன் குரோ ஆகி மேல வரமாட்டான். சக்சஸ் ரேட் குறைஞ்சுதான் போகும். இப்போதைக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கு சாரு. சொல்றது கேளுமா, புரிஞ்சுக்கோ. அவன் நல்லா வெளியே வரும்போது நீயும் நல்லா இருக்கணும்ல சாரு. இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படி?
ஐயோ உங்களுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது? நான் அவனை பார்க்கணும், நான் பார்க்கணும்.
குழந்தை மாதிரி பண்ணாத சாரு, புரிஞ்சுக்கோமா, கெஞ்சி கேட்டுக்கிறேன். ட்ரிப்ஸ் எடுத்துட்டு வருவாங்க, போட்டுக்கோ, புரிஞ்சுதா?
சத்தியமா மாட்டேன், சத்தியமா மாட்டேன். ஒண்ணு நீங்க அவனை என்ன பார்க்க விடுங்க, இல்லைன்னா கண்டிப்பா அவனை நான் காப்பாத்திடுவேன்னு வாக்காச்சி கொடுங்க. இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் அவனை பண்ணுங்க, நான் ட்ரிப்ஸ் போட்டுக்கிறேன். அதெல்லாம் நான் ட்ரிப்ஸ் போட்டுக்க மாட்டேன் மாமா. நான் செத்தாலும் சாவ ட்ரிப்ஸ் போட்டுக்க மாட்டேன்.
விளையாடாத சாரு, படிச்ச பொண்ணு தானே நீ, படிச்ச பொண்ணு தானடி நீ. ஆ பொறுமையை இழக்க வைக்காத, அரைஞ்சன்னு வச்சுக்கோ பல்லெல்லாம் கொட்டிரும்.
பரவாயில்ல, சரி அடிங்க, ஆனா எனக்கு ஒரே ஒரு வாட்டி ராக்கிய பார்க்கணும்.
ஐயோ புரிஞ்சுக்கோ, ராக்கிய ஜெனிஃபர் தான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெனிஃபர் அலோ பண்ணாம உள்ள போய் பார்க்க முடியாது. ஜெனிஃபர் ஒன்னும் அலோ பண்ண மாட்டாங்க, புரிஞ்சுச்சா? நீ எமோஷனலா ரொம்ப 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 டவுனா இருக்க. இந்த நேரத்துல உன்னை ஜெனிஃபர் கண்டிப்பா ஐசியூ வார்டுல ராக்கிய பார்க்க அலோ பண்ண மாட்டா, புரிஞ்சுக்கோ. அழுகாத சாரு.
ரீனா மேம், ரீனா எனக்கு எமர்ஜென்சியா கொஞ்சம் ரகு சாரை மீட் பண்ணணும். ரகு சார் எங்க இருக்காரு? நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க? மேம், சாரு அட்மிட் பண்ணியிருந்ததுல மேம், அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு சொல்லி ட்ரிப்ஸ் ஏத்துறதுக்காண்டி சார் ட்ரிப்ஸ் பாட்டில் எடுத்துட்டு வர சொன்னார் மேம். அவங்க மயக்கம் போட்டு விழுந்து ஒன் ஹவருக்கு மேல ஆச்சுல, சின்னமா டிப்ஸ் போடாம வச்சிருக்கீங்க? ஆமா மேம், அவ ரொம்ப எமோஷனலா டவுனா இருக்கா மேம். ராக்கியை கண்டிப்பா நீங்க காப்பாத்தி கொண்டு வருவீங்கன்னு சொல்லி இல்லைன்னா ட்ரிப்ஸ் போட்டுக்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா மேம். இல்லைன்னா ராக்கியை பார்த்தே ஆகணும்னு சொல்லி ரொம்ப ஸ்டபனா இருக்கா. காலையில ஒரு வாட்டி நான் எடுத்துட்டு போய் போட்டதுக்கே பிச்சு விட்டுட்டான், ஒரே கை ஃபுல்லா பிளட். அதனால எனக்கு பயமா இருக்கு மேம் அவகிட்ட ஹேண்டில் பண்றதுக்கு. சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்றா மேம். அதான் ரகு சார் கிட்ட சொன்னேன். ரகு சார் ஓபி பேஷண்ட் பார்த்துட்டு இப்ப தான் வந்தாரு மேம். சார் பேசிக்கிட்டு இருக்காரு மேம். ஓ அப்படியா, சரி ஓகே. எந்த ரூம்ல அட்மிட் பண்ணிருக்கு? கீழே ஃப்ளோர்ல தான் ma'am, three nought four ma'am. ஆ சரி ஓகே, நீங்க போய் டிப்ஸ் எடுத்துட்டு வாங்க மேம். அது போங்க ரீனா, போய் டிப்ஸ் எடுத்துட்டு வாங்க, நான் சாரை மீட் பண்ண போகணும். ஆ okay ma'am. லூசு, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க பின்னாடி நின்னு?
அஷோ ரீனா சிஸ்டர், சாருவை பத்தி தான் கேட்கலான்னு வந்தேன். கரெக்டான நேரத்துல ஜெனிஃபர் மேம் வர நின்னுட்டு இருந்தாங்களா, அதை பேக் அடிச்சிட்டேன். இப்போ எப்படி இருக்கான்? ஓகேவா? டிப்ஸ் எல்லாம் பிடிங்கி போட்டுட்டா பிளட்டா இருக்கு அப்படின்னு வெளியே சொல்லிட்டு இருக்காங்க சிஸ்டர்ஸ்லாம். என்னாச்சு? டிப்ஸ் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டலா?
அஷோ சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அழுது அழுது அவளுக்கே ஏதாச்சும் ஒன்று ஆயிரும் போல. அவன் பழச்சு வந்தாலும் இவன் மேல போய் சேர்ந்துருவா போல, அந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. சேனா இப்படி பண்றான்னு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப ஸ்டபனா இருக்கா. ஒரு ஒரு சிலவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரே ஒரு பொண்ணு வீட்டுல இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கான் அப்படின்னா ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாங்க, செல்லம் கொடுத்து அப்படியே கெடுத்து வச்சிருவாங்கண்டி. அந்த மாதிரி கேரக்டர்னு நினைக்கிறேன். நான் நினைச்சதுதான் பண்ணணும்னு அப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
ரேஷ்மா மேம் சொன்னா கேட்டு பாருன்னு.
மேம் இப்ப தான் வென்டிலேஷன் ரூம்ல இருந்து ராக்கி அப்சர்வேஷன்ல இருந்து பார்த்துட்டு ஓபி பார்க்க திரும்பி உட்காந்துருக்காங்க. சார் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ரகு சார் போயிட்டு ட்ரிப்ஸ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு. போட வச்சிருவாங்க தான் நினைக்கிறேன். ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவ கஷ்டம் அவளுக்கு.
ஆ நீ என்ன ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
இல்ல சொன்னேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் ஃபீல் பண்றாளோ ரொம்ப.
ம் ஆமா, நீ ஃபீல் பண்ணாத, ரொம்ப ஃபீல் பண்ற போலயே.
அப்படிலாம் எதுவும் இல்ல. எனக்கு ஓபி பார்க்கணும், நான் கிளம்புறேன்.
ம் சரி ஓகே.
பாட்டி இப்படி ஊக்கம் வருதுன்னு தூங்கணும் பாட்டி. முருகு மாமா இங்க கூட்டி வந்துட்டாங்க. வாங்க அனு வீட்டுக்கு போவோம்னு சொன்னா வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க பாட்டி. இங்க வாங்க நம்ம அனு கிட்ட போவோம். அனு எனக்கு பெரிய பெரிய நோட்டு, பெரிய பெரிய பென்சிலு, அதுக்கப்புறமா சாக்கீஸ் அதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்ன பாட்டி. நீங்க வாங்க பாட்டி போவோம். இல்லன்னா முருகு மாமா கூட்டு போக சொல்லுங்க பாட்டி.
என்ன முருகன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? குழந்தைய ஏன் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க?
சின்ன முருகன் குழந்தைய தூக்கிட்டு வாங்க இங்க. குழந்தை எப்படி அழுதுகிட்டு இருக்கு பாரு. இப்படியா குழந்தைய அழ வச்சு கூட்டிட்டு வருவீங்க? சின்னதா முருகன் நீங்க, போங்க முருகன்.
என்னாச்சுமா இவ்வளவு நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்தா?
என்னத்த சொல்றது அண்ணே, இல்ல என்னத்த சொல்றது? ஒன்னா ரெண்டா? இந்த வீட்டுல எனக்கு சுத்தமா மரியாதைன்றதுன்னு எதுவுமே இல்லனே. இப்ப வந்தவெல்லாம் என் தலை மேல ஏறி நின்னு ஆடணும்னு நினைக்கிறான். அதுக்கு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே இடம் கொடுக்கணுங்கிறாங்க. நான் என்னன்னு சொல்றது? என் மருமவ மாதிரி என்ன பார்த்தேன், என் மவ மாதிரி தானே பார்த்தேன். ரேஸ்மா ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் நான் இந்த மாதிரி தான் மூஞ்ச கட்டி பேசுவேனே. அதே மாதிரி அவளும் ஒரு தப்பு பண்ணா எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன். சரிங்க அத்தை பிடிக்கலையா மாத்திக்கிறேன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் அமைதியா போயாச்சும் போயிருக்கணும். நான் சத்தம் போடுற இடத்துல என் கூட நின்னு எதிர்த்து பேசுறானே ஒண்ணும் இல்லாதவ, அப்ப எனக்கு கோவம் வருமா வராதா சொல்லுங்க? அந்த கோவத்துல ஒரு நாலு வார்த்தை விட்டுட்டேன். அதுக்கு என் மாமியார் என்னன்னா ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சுக்கிட்டு நீ இப்படி பேசுறியே அப்படி பண்றியேன்னு என்கிட்ட சண்டைக்கு வராங்கண்ணே. ஒண்ணும் இல்லாதவதை கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்ச பாத்தீங்களாண்ணே, ஷாம்புத்திய செருப்பாலே அடிக்கணும்.
என்னம்மா சொல்ற, எனக்கு புரியல.
சின்னதுன்னு சொல்றதுன்னு ஆடி மாசத்துக்குன்னு சொல்லி அவ அம்மா வீட்டுல அனுப்பி வச்சிருந்தது. அங்க வந்து சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு கிளம்பி வந்திருந்தா. இவனுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு இந்த மாதிரிலாம் வரக்கூடாது, யாராச்சும் பார்த்தாங்கன்னா ஒழுக்கம் இல்லாதவ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேனே. சரி கோவமா தான் பேசினேன், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு அவ என்ன சொல்லிருக்கணும் சொல்லனே, என்ன சொல்லிருக்கணும்? இந்த மாதிரியா சரிங்க அத்தை நான் தெரியாம பண்ணிட்டேன், இனிமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிருக்கணும். அதை விட்டுட்டு யாருமே இல்லைன்னு நல்ல குரலை ஒசத்தி ஒசத்தி என்ன உங்க வளர்ப்பு சரியில்லை, ரகு கூட தான் என்ன பார்க்க வராரு அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில அவன் நல்லவ வேஷம் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கானே. இதை நான் சொன்னா யாரும் என் பேச்சுக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க. பெத்தது சரியில்லைன்னா வந்தது மட்டும் என்ன என்ன மதிக்கவா செய்யும்?
அப்பவே சொன்னேன், எங்க கேட்ட? அதனாலதான் நான் ரகு கல்யாணத்துக்கு கூட வரல. எனக்கு பிடிக்காம இருந்தாலும் சரி நீ சந்தோஷமா இருக்கியே மருமக கூடன்னு நானும் எதுவும் சொல்லிக்கல. இதுக்குதான் ஒண்ணும் இல்லாதவங்களெல்லாம் நம்ம கூப்பிட்டு நம்ம சரிக்கு சமமா உட்கார வைக்க கூடாதுன்னு சொல்றது தாட்சாயினி. எதுவுமே இல்லாதவங்க எப்பவுமே நம்ம காலுக்கு கீழே தான் இருக்கணும். அந்த மாதிரி நீ வச்சு பழக்கி இருக்கணும். இடம் கொடுத்துட்ட இப்ப அனுபவிக்க தானே செய்யணும். நாயை கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வைக்கணும்னு நினைச்சேன். அது ஒரு புத்தி அதுக்கு காமிச்சிட்டு உன்னதான் சொல்லணும்.
அண்ணே என்னன்னு பேசுற? என்னதான் இருந்தாலும் அவன் மருமவ, அவ பேசுனது எனக்கு கோவம் தான். அதுக்காண்டி அவ நாயெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் பேசாத சொல்லிட்டேன். ஆமா உனக்கு இப்ப என்ன விஷயத்துக்கு நீ போன் பண்ண அதை மட்டும் சொல்லு.
இல்லம்மா தாட்சாயினி, என்ன யான் மேலே கோவப்படுற?
பின்ன என்னன்னு எனக்கு அவ மேல வருத்தம் இருக்கதான் செஞ்சுட்டு என்ன எதிர்த்து பேசிட்டு போயிட்டா. இவ்வளவு நாள் அத்தை அத்தனை காலேஜ் சுத்தி சுத்தி வருவா, திடீர்னு என்ன எதிர்த்து பேசிட்டு போயிட்டா. உங்க வளர்ப்பு கூட தான் கேவலமா இருக்கு, ஒழுக்கமா இல்லாம இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைய குறை சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துட்டு அதனால நான் அவகிட்ட அப்படி சிடி சிடின்னு நடந்துகிட்டேன். அதுக்காண்டி என் மருமவள நாயெல்லாம் சொன்னா நான் கேட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சியோ? போன வைனே
தாட்சாயினி அப்படி சொல்ல வரலமா, அது வந்து
போனே நீ வேற. என் கஷ்டத்தை உன்கிட்ட சொன்னா நீ புரிஞ்சு பண்ண பார்த்தா நீ என்னன்னா நான் என்ன இன்னும் கொஞ்சம் ஏத்தி விடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அவளை பிடிக்காமலாம் இல்ல, பிடிக்கதான் செய்யும். இப்படி எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதை தான் நான் சொன்னேன். அதை விட்டுட்டு நீயும் கூட சேர்ந்து அப்படி ஏத்தி விடுற மாதிரி பேசுற. இந்த மாதிரி பேசாதானே, இந்த மாதிரி பேசாதா இருந்தா போனை வச்சிரு.
ஐயோ தாட்சாயினி, நான் போன் பண்ணதே வேற விஷயத்துக்காண்டி. சாருக்கு போன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரீச் ஆக மாட்டேங்குது. கொஞ்சம் சாரு கிட்ட போனை கூட.
சாரு எங்க இங்க இருக்கா?
அப்போ
சாரு இங்க இல்லையே.
என்ன தாட்சாயினி சொல்ற? உன்னை நம்பிதான் அனுப்பி விட்டேன் பிள்ளைய, பிள்ளை எங்க போச்சு?
ஐயோ அண்ணன் பதட்டமாவாத, சாரு இங்க இல்லன்னா வீட்டுல இல்லைன்னு சொன்னேன், ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
ஐயோ கடவுளே, என்ன?
ஐயோ அண்ணே வருத்தப்படாதீங்க, கெட்ட விஷயம் தான், அதுலயும் ஒரு நல்லது.
என்ன தாட்சாயினி சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியல.
அண்ணே, நம்ம சாரு ஒரு பையனை காதலிச்சுட்டு அவனை மறக்க முடியாம அவன் ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அது உண்மை இல்லையானே. சாருவோட ஃப்ரெண்டு யாரோ பொய்யா எடுத்துட்டு போயிட்டு பத்திரிக்கை கொடுத்துருக்கா சாருக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு. அதனாலதான் அவ வந்து கோவப்பட்டு இந்த மாதிரி ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்திருக்காங்க, புரிதல் இல்லாம. இப்ப அந்த பையனை தேடிதான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
எனக்கு ஒண்ணுமே புரியல தாட்சாயினி, என்ன சொல்ற? அந்த பையனை பாத்துட்டானா?
ஆஹ் ஆமாண்ணே, அந்த பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டு நம்ம ஆஸ்பத்திரியில தான் சேர்த்து வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு வருத்தப்பட்டு அவளும் அந்த பையனை விட்டுட்டு வர முடியாம ஹாஸ்பிட்டல்லே இருக்கதா ரகு சொன்னான். ரகுவும் ரேஸ்மாவும் அங்கதானே இருக்காங்க. அதனால நானும் சரி பிள்ளை இருந்துட்டு வரட்டும்னு விட்டுட்டேனே. உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? உன் பொண்ணு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கான்னு சொன்னேன். இப்ப சந்தோஷம் தானே உனக்கு? ஆஹ் நம்ம ஏதோ தப்பா நினைச்சிட்டோம் அந்த பையன் விட்டுட்டு போயிட்டான்னு. ஏதோ ஒரு நாய் பார்த்த வேலைனே, அந்த நாய்க்கு பிடிக்காம இந்த மாதிரி பார்த்து வச்சிருக்கு. அந்த பையன் சரியாயி வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அந்த ஃப்ரெண்டு நொண்டு நிக்கிட்டு இருக்கேன் அதுக்கு.
ஐயோ தாட்சாயினி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா தாட்சாயினி? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? முதல்ல போயிட்டு அவளை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வா. நான் உடனே இப்ப அங்க கிளம்பி வரேன். புரிஞ்சுச்சா உனக்கு? போன வை.
ஆஹ் இப்ப என்ன நடந்துச்சுன்னா அண்ணன் இப்படி திட்டுது நம்மள. நம்ம நல்ல விஷயம் தானே பண்ணோம், கெட்ட விஷயம் எதுவும் பண்ணலையே. அண்ணன் தானே பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிட்டு என் பிள்ளைய ஒருத்தன் ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டான், அவனை நினைச்சு இவ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா, என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு சொல்லுச்சு. இப்ப அவன் ஏமாத்திட்டுலாம் போல, ஏதோ புரிதல் இல்லாம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, இப்ப புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னேன். சிவன் என்ன இப்படி பேசிட்டு கிடக்கான், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஷோ கடவுளே.